முன்னிட்டு திருவள்ளுர் அடுத்த செவ்வாய்பேட்டையில் தனியார் அறக்கட்டளை சார்பில் சிலம்பம் நடனப் போட்டி நடைபெற்றது. திருவள்ளுர் அடுத்த செவ்வாய்பேட்டை பகுதிகளில் இயங்கி வரும் TMSS அறக்கட்டளை மற்றும் ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அகாடமி சார்பில் குழந்தைகள் தின விழா அறக்கட்டளையின் தலைவர் சந்தியா தலைமையில் நடைபெற்றது. ஜெயா கல்வி குழுமத்தின் தலைவர் கனகராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த குழந்தைகள் தின விழாவில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் சிலம்பம், யோகா, நடனம், இசை உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். பின்னர் நிகழ்வில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமியர்களுக்கு ஜெயா குழுமத்தின் தலைவர் கனகராஜ் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
தங்கபாண்டியன் அவர்களுக்கு மூன்று சக்கர சைக்கிள் வழங்குகிறார்கள். ட்ரீம்ஸ் அறக்கட்டளை, ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக கோவிலப்பாக்கம், சென்னை திரு ரமேஷ் அவர்களுக்கு இலவசமாக அயன் பாக்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக அனந்த ட்ரீம்ஸ் அறக்கட்டளை, ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பார்க்கை சுற்றி வேலி அமைப்பதற்காக ரூபாய் 43,500 ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அனந்தாபுரம் ஊராட்சி குழந்தைகளுக்கு விளையாட்டு பொழுதுபோக்கு பார்க்கை சுற்றி வேலி அமைப்பதற்காக ரூபாய் 43,500 ரூபாய் ட்ரீம்ஸ் அறக்கட்டளை, ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக வழங்கப்படுகிறது. 3,000 வழங்கப்படுகிறது. ட்ரீம்ஸ் அறக்கட்டளை, ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக இந்த கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ரூபாய் 10,000 ட்ரீம்ஸ் அறக்கட்டளை, ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக வழங்குகிறார்கள்.
மாஸ்டர் திரு ராஜா அவர்களுக்கு 13,000 கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது.
ஏரியால இருந்து ஏறக்குறைய 100 கிராமத்துல இருந்து உங்களெல்லாம் வர வச்சிருக்காங்க, கரெக்டா? அவர்களுக்கு உறுதுணையாக தணிகைவேல் சார் இருந்து இந்த அறக்கட்டளை நிர்வகித்து வருகிறார்கள். அவர்களுடைய நோக்கம் சமுதாயத்தில் கிராமத்தில் உள்ள மகளிரை மேம்படுத்துறதோட ஃபவுண்டர் சேர்மன் கனகராஜ் ஐயா அவர்கள் வந்து நமக்கு வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! இன்னைக்கு ஒரு பாப்பா வாங்கினாங்க, எந்த ஸ்கூல்மா படிக்கிற, என்ன படிக்கிறேன்னு கேட்டாங்க. தேவையானவங்களுக்கு அயன் பாக்ஸ், இன்னைக்கு அதே மாதிரி ட்ரை சைக்கிள் கொடுத்துருக்காங்க. நம்ம லயன்ஸ் ஆர்கனைசேஷன்ல இணைஞ்சிருந்து அவங்க செய்கின்ற சேவையை லயன்ஸ் கிளப் ஆஃப் அந்த இயக்கத்தோட கோட்பாடுகளுக்காக women empowerment, where there is a need there is a lion என்று சொல்வார்கள். We serve, we serve, அதுதான் லயன்ஸ் கிளப்போட தாரக மந்திரம். அந்த மாதிரி சேவை செய்வதே அவர்கள் பணி என்று நினைத்து தேவையானவர்களுக்கு உதவி செய்வதோடு இதுவரைக்கும் ஏறக்குறைய 100 கிராமத்துல 1000 தையல் மிஷின் இலவசமாக கொடுத்துள்ளார்கள். கைத்தட்டலாங்களா உங்களுக்கு? ஃபவுண்டர் சேர்மன் கனகராஜ் ஐயா அவர்கள் வந்து நமக்கு வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! இன்னைக்கு ஒரு பாப்பா வாங்கினாங்க, எந்த ஸ்கூல்மா படிக்கிற, என்ன படிக்கிறேன்னு கேட்டாங்க. அதுதான் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல குழந்தைகளாக ஆகி நீங்க சில்ட்ரன்ஸ் டேல ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்க முடியும்.